Maharashtra துணை முதல்வர் Ajit Pawar இன்று அதிகாலை தனி விமானத்தில் தனது பாதுகாவலர்களுடன் தனது சொந்த ஊரான பாராமதிக்கு சென்று கொண்டிருந்தார். மகாராஷ்டிராவில் வரும் 5ஆம் தேதி நடக்க இருக்கும் ஜில்லா பரிஷத் தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்வதற்காக இன்று காலையில் Ajit Pawar மும்பையிலிருந்து பாராமதிக்கு புறப்பட்டார். விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் பாராமதியில் விமானத்தை அவசரமாக தரையிறக்க பைலட் முயற்சி மேற்கொண்டார். ஆனால் விமானம் தரையிறங்க முயன்றபோது தரையில் மோதிக்கொண்டது. இதில் சம்பவ இடத்திலிருந்து கரும்புகை கிளம்பியது. விபத்தில் விமானத்தில் இருந்த அனைவரும் உயிரிழந்தனர். விமானத்தில் 2 பாதுகாவலர்கள், பைலட் மற்றும் Ajit Pawar ஆகியோர் இருந்தனர். அவர்கள் 4 பேரும் இறந்துவிட்டனர். விபத்தில் விமானம் முற்றிலும் எரிந்து நாசமானது. விமானம் எரிந்து கிடக்கும் காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. காலை 8:45 மணிக்கு இச்சம்பவம் நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்து எப்படி நடந்தது என்பது குறித்து விமான போக்குவரத்து ஆணையம் வெளியிட்டுள்ள செய்தியில், விமானம் பாராமதி அருகில் 8:45 மணிக்கு சென்றபோது விமானத்தில் கடுமையான தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. விமானம் பாராமதி விமான நிலையத்தில் தரையிறங்கும் நேரத்தில் விமானம் பைலட் கட்டுப்பாட்டை இழந்தது. அதிக அளவில் அரசியல் தலைவர்கள் பயன்படுத்திய லீர்ஜெட் 45XR என்ற விமானம் VSR ventures என்ற நிறுவனத்திற்கு சொந்தமானது ஆகும். அஜித் பவாரின் மரணம் மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மகாராஷ்டிரா பாஜக மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் Ajit Pawar மரணம் குறித்து அதிர்ச்சியும் இரங்கலும் தெரிவித்துள்ளனர். யார் இந்த Ajit Pawar? 1959ஆம் ஆண்டு பிறந்த Ajit Pawar தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் நிறுவன தலைவரான Sharad Pawar இன் அண்ணன் மகன் ஆவார். 1982ஆம் ஆண்டு முதல் முறையாக சர்க்கரை கூட்டுறவு சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் Ajit Pawar. 1991ஆம் ஆண்டு பூனே மாவட்ட கூட்டுறவு வங்கி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் அப்பதவியில் தொடர்ந்து 16 ஆண்டுகள் இருந்தார். 1991ஆம் ஆண்டு முதல் முறையாக சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட Ajit Pawar 1992ஆம் ஆண்டு Sharad Pawar Maharashtra முதல்வராக இருந்தபோது அஜித் பவாரை அமைச்சராக்கினார். அதன் பிறகு காங்கிரஸ் இரண்டாக உடைந்தபோது Ajit Pawar தனது சித்தப்பாவுடன் இருந்தார். காங்கிரஸ் கட்சி தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடன் சேர்ந்து மகாராஷ்டிராவில் கூட்டணி ஆட்சி அமைத்த போது துணை முதல்வர் பதவியேற்ற Ajit Pawar தொடர்ச்சியாக துணை முதல்வராக இருந்து வந்தார். உத்தவ் தாக்கரே, தேவேந்திர பட்னாவிஸ் அரசில் துணை முதல்வராக இருந்த அஜித் பவாருக்கு தான் முதல்வராக வேண்டும் என்பது நீண்ட நாள் கனவாக இருந்தது. இதை பல சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தியும் இருக்கிறார். ஆனால் அந்த கனவு நிறைவேறும் முன்பாக Ajit Pawar அகால மரணம் அடைந்தார். Ajit Pawar தனது அரசியல் பயணத்தில் இதற்கு முன்பு யாருமே செய்ய முடியாத ஒரு காரியமாக 6 முறை துணை முதல்வராக இருந்திருக்கிறார்.